வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து இப்போது நாங்கள் சச்சிங் சாவ் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். Today where are we going today? Pai நாய்
Bangkok.
Today we are going to Bangkok. Indian எம்பசிக்கு தான் போகிறோம். அங்கே வந்து ஒரு சில வேலைகள் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த தடவை ரெண்டு பேரும் போகணும் அப்படின்னு சொன்னாங்களா, அதனால தான் ரெண்டு பேருமே போயிட்டுருக்கோம். ஸோ வாங்க, இந்த பயணத்தில் என்னென்னலாம் சிறப்பாக இருக்குது, என்ன நடக்குது எல்லாத்தையுமே உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். இது வந்து சச்சிங் சாவ் ரயில்வே ஸ்டேஷன், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஸ்டேஷன் தான். காலையில் மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளோட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எட்டரைக்கு எட்டரைக்கு எடுத்து ஒம்போதரைக்கெல்லாம் போய் சேர்ந்துடும், ஒம்பது இருபதுக்கெல்லாம். ஓகே, சியா. இதோ நம்ம போக போகிற ட்ரெயின் வந்துருச்சு. உள்ளே ஏறி ஒரு சீட்டை போட்டுற வேண்டியதான். காலையில் இங்கேருந்து மக்கள் எல்லாம் பேங்காக்குக்கு வேலைக்கு போவாங்க, அதனால் கொஞ்சம் கூட்டம் இருக்க வாய்ப்பு இருக்குது. போயிட்டு பார்க்கலாம். அதோ எல்லாம் உள்ளே போகிறாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே நம்ம ட்ரெயினில் வந்தோம் பேங்காக் போகிறதுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ஒருத்தர் ஸ்ரீலங்காவிலேருந்து பதினெட்டு வருஷம் அங்கே இருக்காராம். நம்மளுக்கெல்லாம் சூப்பர் சீனியர். அண்ணனோட பேர் என்ன எல்லாத்தையும் கேட்கலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் தங்கா, ஷார்ட் நேம். உண்மையான பேர் காமராஜ்.
காமராஜ். எத்தனை வருஷமாண்ணே இருக்கீங்க?
நான் ஒரு பதினெட்டு பதினெட்டு வயசுமா இருக்கேன்.
சரி சரி. நான் பார்த்துட்டு தெரில, யாரோ இந்தியாக்காரங்க தான் யாரோ உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அண்ணன் பார்த்துட்டு பேசிட்டாரு, இந்த மாதிரி நீங்கள் தான் Tamil roamer தானே யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப நேரமாக இப்போ நாங்கள் பேசிகிட்டே வரோம். உங்களை சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். லைஃப் எப்படி இருக்குது தாய்லாந்தில்?
ரொம்ப சந்தோஷமாக நல்ல அருமையாக இருக்குது.
சரி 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 மக்களே, ரொம்ப நன்றி.
ரிலாக்ஸான லைஃபு. நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அசோக் பிடிஎஸ் ஸ்டேஷன் வந்து சாரி அசோக் ட்ரெயின் ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டோம். ஸோ இந்த பக்கம் பாருங்கள், ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ இந்த ட்ரெயினில் தான் இப்போ நம்ம வந்தோம். இந்த ட்ரெயின் போயிட்டுருக்கு பாருங்கள். Okay, bye bye train, see you later. பரபரப்பாக பிஸியாக இருக்க பேங்காக் நகரத்துக்கு இப்போ நம்ம வந்துட்டோம்.
இதெல்லாம் பாருங்கள், ஸ்கை ட்ரெயின் பிரிட்ஜ் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி அந்த சைடு போகணும். இந்தியன் எம்பசி பார்த்திங்கன்னா ஒரு அரை ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான், அதனால் நடந்தே நம்ம போயிடலாம். இங்க பாருங்கள், ஒரு வெள்ளைக்காரர் நடந்து போயிட்டுருக்காரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போனால் தான் இந்தியன் எம்பசி. ஸோ இப்போ நம்ம வந்து சிக்னலில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, நம்மளுக்கு வந்து க்ரீன் சிக்னல் போட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அப்படியே நடந்து போயிட்டுருக்க வேண்டியதான். ஸோ இந்த ரோட்டில் இந்த ரோட்டில் நேராக உள்ளே போனோன்னா இந்தியன் எம்பசி, உள்ளே போய் ரைட் எடுத்தோன்னா சரிங்களோ. இந்த இடம் வந்து அசோக் அசோக். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சிரிகிட் யூனிவர்சிட்டி போன முன்னாடி வீடியோவில் கூட போட்டிருப்போம்ல, அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ சுற்றி பாருங்கள், யூனிவர்சிட்டி கட்டிடங்கள், வான் உயர்ந்த யூனிவர்சிட்டி கட்டிடங்கள். இந்த பக்கம் அப்படியே பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டியோட ப்ளே கிரவுண்ட் நல்லா பசுமையாக தண்ணி ஊற்றி வளர்த்து வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஃபேக்கல்ட்டி ஆஃப் எஜுகேஷன் பில்டிங்கு, சரிங்களா. இதில் நேராக போனோன்னா இப்போ வந்து நம்ம இந்தியன் எம்பாசிக்கு வந்து போக போகிறோம். அந்தளவுக்கு இப்போ வந்து கூட்டம் இல்லை, என்னன்னு தெரில. லாங் ஹாலிடே முடிஞ்சு இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே, ஒருவேளை எக்ஸ்டெண்டட் ஹாலிடேயாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரையும் மாணவர்கள் அதிகமாக பார்க்க முடியலை. Sirikit university, heart of the city, main main சிட்டியில் இருக்குது. கண்டிப்பாக இங்கே வந்து டியூஷன் ஃபீ எல்லாமே பயங்கரமாக அதிகமாக தான் இருக்கும், எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்தியன் எம்பசி பக்கத்தில் வந்துட்டோம். உள்ளே வந்து ஃபோனு எதுவுமே அலௌடு கிடையாது. டாக்குமெண்ட்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு போகலாம், சரிங்களா. நான் உள்ளே போயிட்டு போய் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரிங்களா. ஓகே ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வந்து இந்தியன் எம்பாசிலேருந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ வெளியில் வந்துட்டோம். இப்போ நம்மள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஎஃப்எஸ் இருக்குல்ல, விஎஃப்எஸ் பேங்காக், இவங்க வந்து என்னோடய அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு விஎஃப்எஸ் எம்பாஸ் அலாயனா விஎஃப்எஸ் கன்சுலேட் இருக்குல்ல, விஎஃப்எஸ் இந்தியா இங்கே இருக்குது, அங்கே போயிட்டு உங்களோட அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், ட்ரெண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்குல்ல, இதான் ட்ரெண்டி பில்டிங். டிஆர்இஎன்னு போட்டிருக்குல்ல, ட்ரெண்டி பில்டிங். அந்த பில்டிங்கில் தான் பேங்காக்கில் இருக்கக்கூடிய விஎஃப்எஸ் இருக்குது. விஎஃப்எஸ் இந்தியா பேங்காக் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த ரோட்லேயே நேராக வந்து இந்த பக்கம் போனீங்கன்னா, ஆப்போசிட்டில் போனீங்கன்னா நீங்கள் வந்து இந்தியன் எம்பசி இந்த பக்கம், சோய் ஈசிப்சாங் அப்படி சொல்லுவாங்கன்னா, சோயின்னு வேறு ஒன்றும் இல்லை, சாலை இருபத்தி மூணாவது சாலையில் இந்தியன் எம்பசி இருக்குது. அதுலேருந்து நேராக இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பாருங்கள் ட்ரெண்டின்னு இருக்குல்ல, ட்ரெண்டி பில்டிங், இங்கே தான் வந்து விஎஃப்எஸ் இந்தியா இருக்குது. ஸோ அங்கே தான் இப்போ வந்து நாம் போயிட்டுருக்கோம். மத்தியானம் செம்ம ஒரே ஹாட்டாக இருக்குது, அனத்துது. இப்போ பாருங்கள் கிளியராக தெரியும், ட்ரெண்டின்னு இருக்குது பாருங்கள். ஆ இந்த ட்ரெண்டியில் தான் இந்தியன் விஎஃப்எஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ணணும், கொரிஸ் இருக்குது ஏதாவது அப்படின்னா இங்கே வந்தீங்கன்னா சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியன் விஎஃப்எஸில் போயிட்டு டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஹம் டம் பிரியாணின்னு. சும்மா ரேண்டமாக தான் அந்த கடைக்கு வந்திருக்கோம், ஒரு பிளான்லாம் கிடையாது. சரி வாங்க இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஹம்டம் Indian restaurant, north Indian restaurant நினைக்கிறேன். இங்கே மெனுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள் வெளியிலே. ஸோ மெனுவை பார்த்து கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். Thali how much? Thali non veg. நம்ம வந்து தாலி சாப்பிட்லான் இருக்கோம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம மெனுவெல்லாம் பார்த்துட்டோம். பார்த்துட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதான். What's your name?
Usman,
Usman. What, where are you from?
Pakistan.
Oh, Pakistan. ஹோ ஹோய், Pakistan Pakistan.
I stay in Indian and I am Pakistan from Pakistan.
Okay, Pakistan working in Indian restaurant.
Yes.
Very good. Ah, okay. No hate, only love. <laughs> Okay, okay. Let's go inside. So Indian ரெஸ்டாரண்ட்டில் பாகிஸ்தானி ஒர்க் பண்ணுறாரு. Indian I think this is Pakistani restaurant. Okay, உள்ள டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் இருக்குது. This is Indian or Pakistan restaurant? Not Pakistan? Oh okay, Indian ரெஸ்டாரண்ட்னு சொல்கிறாங்க, ஆனால் பாகிஸ்தான்காரங்க வேலை செய்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம் இந்த ரெஸ்டாரண்ட்டில், ஹம்டம் பிரியாணி ரெஸ்டாரண்ட்டில். ஆனால் இன்னும் டெலிவரி பண்ணல, இப்போ தான் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் வந்து இப்போ ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பா ரொம்ப நாளாச்சு இல்லை, ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது ஊர்லேருந்து வந்து. ஸோ இப்போ தான் சாப்பிட போகிறோம் இந்தியன் ஃபுட்டு. எப்படி இருக்குன்னு தெரில. ஆனால் இந்த கடையில் கொஞ்சம் விலை அதிகம். ஒரு தாலி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு பாத்து ஸ்பெஷல் சிக்கன் தாலி.
அப்புறம் ஒரு மசாலா தோசை ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோ மசாலா தோசை வந்து விட்டது. Okay, thank you. இது வந்து மசாலா தோசை வந்துச்சு. இது வந்து ரெண்டு சட்னி ஒரு சாம்பார் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா special chicken thali. Yes please, special chicken thali. இது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரைஸ் இருக்குது, சிக்கன் மசாலா இருக்குது, இது ஒரு சிக்கன் கிரேவி, இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ பட்டர் பட்டர் இது வந்து தயிர், இது வந்து குலோப் ஜாமுன், இது வந்து பப்பட்ஸ் அப்பளம், கொஞ்சம் வெஜ்ஜீஸ், அப்புறம் வந்து நானா ரொட்டியான்னு தெரில. ஸோ பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு தாய்லாந்து பாத்து, நூற்றி எண்பது தாய்லாந்து பாத்து. ஆர்டர் பண்ண ரெண்டுமே வந்துச்சு. இப்போ ஃபுல் கட்டு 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 கட்டுன்னு கட்ட வேண்டியதான். நம்ம இப்போ இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக பேங்காக்கில் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில், தாய்லாந்துலன்னு வச்சுக்கோங்களேன், பேங்காக் மட்டும் கிடையாது, பட்டையாவில் கூட அதே தான். தாய்லாந்து முழுவதுமே இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில், இது இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் மட்டும்தான், எல்லா கடையிலையும் சொல்லலை, ஒரு சில கடையில் மட்டும், ஒரு சில கடைகளை தவிர எல்லா கடைகள்லையுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா பில்லு வந்து போடுவாங்க எல்லாத்துக்குமே. பில்லு போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சர்வீஸ் சார்ஜ்னு ஒன்று போடுவாங்க. அது என்னன்னே தெரில. சர்வீஸ் சார்ஜ் டென் பர்சன்ட் போடுவாங்க. இப்போ நான் சாப்பிட்ட கடையில் சர்வீஸ் சார்ஜு டென் பர்சன்டாக ஐநூற்றி எண்பது ரூபாய்க்கு சாப்பிட்டோம், அதில் ஐம்பத்தி எட்டு ரூபா போட்டிருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தாய்லாந்தில் பெரும்பாலும் ரெஸ்டாரண்ட்டு லோக்கல் கடைகளில் எங்கே போனாலும் உங்களுக்கு வந்து டேக்ஸுன்னு போடவே மாட்டாங்க. இப்போ நம்ம ஊரில் ஜிஜிஎஸ்டி ஜிஎஸ்டிலாம் டேக்ஸ் போடுறாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. நார்மலாக சாப்பாட்டுக்கு என்ன காசோ மெனுவில் வந்து என்ன ப்ரைஸோ அதை மட்டும் பே பண்ணால் போதும், அப்படி தான் இருக்கும். ஆனால் இங்கே என்ன தெரியுமா பண்ணுறாங்க, வேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு போடுறாங்க, ஏழு பர்சன்ட் போடுறாங்க வேட்டுன்னு சொல்லிட்டு. அது ஒரு நாற்பத்தி நாலு பாத்து. இப்போ மொத்தமாக ஒரு நூறு பாத்து பார்த்தீங்கன்னா தெண்டம் தான். அதுக்காகவே ஒரு சில டைமில் யோசிப்பேன் நான், எதுக்கு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுன்னு. சரி என்ன பண்ணுறது, எப்பயாச்சும் தானே அப்படின்ட்டு அப்புறம் போகிறது எப்பயாவது ஒரு தடவை இந்தியன் சாப்பாடு சாப்பிட்றதுக்காக. அது ஒரு பிரச்சனை இருக்குது, பார்த்துக்கங்க. இப்போ வந்து நம்ம திரும்பவும் ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். அசோக் பிடிஎஸ் ஸ்டேஷன்லேருந்து அசோக் எஸ்ஆர்டி நார்மல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பேங்காக் நகரம், பரபரப்பான பேங்காக் நகரத்தை தான் பார்த்துட்ருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஏதாவது ஒரு நல்ல இங்கே பாருங்கள், டுரியன், முதலை பழம் டுரியன். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பலா, முக்கணியில் ஒன்று பலா. ஸோ இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல காஃபி ஷாப் ஒன்று பார்த்து உக்காந்து காஃபி குடிக்கலான் இருக்கேன். செம்ம வெயில் அடிக்குது. வெயில் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் அனத்தலாக இருக்குது. வெயில் பாருங்கள், க்ளவுடியாக இருக்குது, அனத்தலாக இருக்குது. ஸோ ஒரு காஃபி ஷாப் பார்த்து உக்காந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்மளுக்கு ட்ரெயின் வந்து மூன்றரைக்கு தான், இப்போ மணி வந்து ரெண்டு தான் ஆகுது, ரெண்டே கால் ரெண்டு ஆகுது. ஸோ கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலான்ட்டு ஒரு காஃபி ஷாப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதான் தாய்லாந்து பஸ்ஸு, பேங்காக் பஸ், சிவப்பு கலரில் போகுது பாருங்கள் பேங்காக் பஸ். பேங்காக் நகரத்துக்குள்ளேயே நீங்கள் பயணம் செய்யணுன்னா இப்போது நம்ம ஊரில் எப்படி பெண்களுக்கு மட்டும் ஒரு சில அந்த பிங்க் பஸ்ஸு பஞ்சு மிட்டாய் கலரில் ஒரு பஸ்ஸு விட்டு ஃப்ரீ அப்படின்னு சொன்னாங்கள்ல, அதே மாதிரி இங்கே தாய்லாந்தில் வந்து ஆண்கள் பெண்கள் ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ பஸ் இருக்குது. பேங்காக் நகரத்துக்குள்ளே மட்டும் ஃப்ரீ பஸ் இருக்குது. ஸோ வாங்க போகலாம். மோட்ரு சைக்கிள்காரங்க டர்ரு புருன்னு ஓட்டுறாங்க, பயங்கர ஸ்கேரியாக இருக்குது. அசோக் பேங்காக் நகரத்தை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே பாருங்கள், மன்னரோட ராஜா ராணி, இவங்க தான் தற்போதைய ராஜா ராணி. இந்த பில்டிங் கீழே ஃபோட்டோ வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு காஃபி ஷாப்பில் இருக்கோம். தேடி பிடிச்சி ஒரு ஏசி காஃபி ஷாப்பை பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் மில்க் டீ ஒன்று, அனியலாய் lemon tea, lemon black tea ஒன்று. இதுதான் லெமன் பிளாக் டீ. இது பார்த்திங்கன்னா தாய் மில்க் டீ. இது வந்து தாய் மில்க் டீ நாற்பது பாத்து, அது வந்து இருபத்தஞ்சி பாத்து தான் lemon milk lemon black tea. So அப்படியே ஏசியில் காற்று வாங்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். அருமையான இடம். இப்போ நம்ம எங்கேருந்து கிளம்புனோமோ அதே இடத்துக்கு மீண்டும் வந்து விட்டோம். இதுதான் பார்த்திங்கன்னா அந்த நம்ம ட்ரெயின்லேருந்து இறங்கி போன இடம். சரிங்களா? இந்த சிக்னலை தாண்டி போகணும். அருமையான ட்ரிங்க், அப்படியே போக வேண்டியதுதான். க்ரீன் லைட் இருந்துச்சு, திடீர்னு பார்த்தா ரெட்டாக மாறிடுச்சு. பரபரப்பாக போயிட்டுருக்காங்க எல்லோரும். இங்கே பாருங்கள், ஒன்று ஒரு லைட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டில் இருக்குது, இன்னொரு லைட்டு பார்த்தீங்கன்னா க்ரீனில் இருக்குல்ல. இந்த டைமில் நம்ம போக முடியாது, வெயிட் பண்ணணும். ஸோ வானம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே மேகமூட்டமாக இருக்குது. சரிங்களோ?